ஹாய், ஹலோ, வணக்கம். ஜீவன் மீடியா யூடியூப் சேனல் சார்பாக நான் உங்களை சந்திப்பது சென்னை சீக்ரெட் செக்மெண்ட்டில் அருண்குமார். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, டி நகரில் இருக்கிற புரட்சித் தலைவர் பொன்மன செம்மல், மக்கள் தலைவர் என்று சொல்லப்படுகிற, மக்களால் செல்லமாக எம்ஜிஆர் என்று சொல்ல அழைக்கப்படுகிற புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் வீட்டுக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா அவருடைய வீடு, இதை வந்துட்டு அவர் யூஸ் பண்ண அந்த பொருட்கள், அவருடைய ஆஃபீஸ் ரூம், அவர் படுத்த இடம், அவர் வளர்த்த சிங்கம், அவர் பயணித்த கார், இப்படி பல விதமான காரியங்களை நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் வாழ்ந்து மறைந்த இடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறை சொல்வதற்கு எனக்கு வயது இல்லை. ஆனாலும் அவரை பற்றியதான அருமையான வரலாற்று உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். எம்ஜிஆர் என்ற பெயரில் புகழ்பெற்ற மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன், அதன் சுருக்கமாக எம்ஜி ராமச்சந்திரன், தமிழ் திரைப்பட நடிகராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இறக்கும் வரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராகவும் இருந்த இருந்தவர். தமிழ்நாடு தபால் துறையின் சார்பாக இரண்டாயிரத்தி பதினேழில் நினைவு சின்னமாக புரட்சித்தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரனின் நினைவு முத்திரையாக ஸ்டாம்ப் வெளியிடப்பட்டது. அவருடைய தகவல்கள்: பிறப்பு மருதூர் கோபால ராமச்சந்திரன் ஜனவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பிறந்தார். பிறந்த இடம் நாவல்பிட்டி, இலங்கை. இறப்பு டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அரசியல் கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வாழ்க்கை துணைவர்கள்.
உறவினர்கள் உடன் பிறந்தோர் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி மற்றும் அக்கா எம்ஜி காமாட்சி, எம்ஜி சுமித்ரா, எம்ஜி பாலகிருஷ்ணன். அவருடைய பணி நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், எழுத்தாளர், அரசியல்வாதி போன்ற மிகப்பெரிய ஆளுமையவராக இருந்தார். உயரிய விருதான பாரத் ரத்னா விருது அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சதிலீலாவதி எனும் திரைப்படத்தில் முதலில் நடித்திருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் நடித்த ராஜகுமாரி படம் வெளிவரும் வரை அதிகம் புகழ் கிடைக்கவில்லை. தொடர்ந்து வந்த அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் மிக முக்கியமானவர்கள் ஒருவராக விளங்கினார். இவருடைய சக நடிகர்கள் ஒருவரான எம் ஆர் ராதாவினால் சுடப்பட்டு தெளிவாகவும் பேசும் திறனை இழந்தபோதும் அவருடைய நட்சத்திர வலிமை குறையவில்லை. இச்சம்பவத்திற்கு பின்னில் முதன் முதலாக வெளிவந்த காவல்காரன் திரைப்படமானது மாபெரும் வெற்றி படமாகவும் திரையுலகில் அவரது ஆளுமையை மீண்டும் நிலைநிறுத்தும் நிகழ்வாகவும் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் அகில இந்திய சிறந்த நடிகராக எம்ஜிஆரை மத்திய அரசு தேர்வு செய்து பாரத் விருதை வழங்கியது. இது சத்யா மூவிஸ் தயாரிப்பான ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்காக கிடைத்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் பனிரெண்டு தியேட்டர்களில் நூறு நாட்கள் முதல் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை ஓடி வசூலை குவித்தது. அவர் நடித்து கடைசியாக வெளிவந்த திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆகும். தனது திரைப்பட நிறுவனத்தின் கீழ் எம்ஜிஆர் மூன்று படங்களை தயாரித்தார். அது நாடோடி மன்னன், அடிமை பெண் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன். நாடோடி மன்னன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் மற்றும் உலக சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களை அவரே இயக்கினார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் நடைபெற்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டும் தமிழக அரசியல் வரலாற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராமல் முதலமைச்சரான ஒரே முதல்வரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இவரது ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வரை பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் பதவியை வகித்து பதவியில் இருக்கும்போதே காலமானார். மறைவிற்கு பின் அவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவரது கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரையிலும் மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலும் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவரது அரசியல் வாரிசு ஜெ ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி அமைத்தது. இவர் கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கையை கடைபிடிக்கும் திராவிட கட்சியில் இருந்தபோதும் தமிழ்நாட்டில் பலர் இவரை கடவுள் போலவே போற்றினார்கள். இவர் இறந்து இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இன்றும் இவருக்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் இன்னமும் காத்து கொண்டிருக்கிறார்கள். தயாரித்து நாடோடி மன்னன் திரைப்படத்தை பற்றி புத்தகம் எழுதியுள்ளார். இந்த புத்தகத்தில் படத்தில் பணியாற்றிய ஒவ்வொரு பற்றியும் எழுதியுள்ள எம்ஜிஆர் படத்தின் கதை, அதை தானே தயாரிக்க வேண்டிய நிலை என பல விஷயங்களை எழுதியுள்ளார். இந்த படம் வெளிவந்த பின் வெற்றி அடைந்தால் தாம் ஒரு மன்னன் என்றும் தோல்வியுற்றால் தாம் ஒரு நாடோடி என்றும் எம்ஜிஆர் குறிப்பிட்டிருந்தார். நான் ஏன் பிறந்தேன் ஆனந்த விகடனில் எம்ஜிஆர் எழுதிய சுயசரிதை தொடர் அதை அவர் முழுமையாக எழுதி முடிக்கவில்லை. அடுத்ததாக தொடங்கிய எனது வாழ்க்கை பாதையிலே தொடரும் முற்று பெறவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் ராஜா ராணி என்ற பெயர்களுடைய இரண்டு சிங்கங்களை வளர்த்தார். ராணி சிங்கம் இறந்துவிட ராஜா சிங்கமும் உடல் தளர்ந்திருந்தது. அது தனியாக இருக்க வேண்டாம் என வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு அளித்தார். நெடுநாட்கள் வாழ்ந்த ராஜா மறைந்தபோது அதன் உடலை தகுந்த ஆவணத்துடன் பெற்று பாடம் செய்து தன் டி நகர் வீட்டில் அவர் வைத்து கொண்டார். சிங்கங்களை தவிர எம்ஜிஆர் தனது வீடு அமைந்திருந்த ராமாவரம் தோட்டத்தில் ஆடு, மாடு, கோழி, நாயுடன் ஒரு கரடியும் வளர்த்தார். இவற்றை கவனிக்க தனியாக மருத்துவரை பணியமர்த்தியிருந்தார். சிறு குட்டியாக எம்ஜிஆரிடம் இருந்த கரடி வளர்ந்ததும் மருத்துவரின் உதவியுடன் மூங்கில் சங்கிலி இணைக்க ஏதுவாக துளையிட முயன்றபோது எதிர்பாராத விதமாக அது இறந்துவிட்டது. இதை நடிகர் சங்கத்தின் நாளிதழில் ஒரு பேட்டியின் போது எம்ஜிஆர் வேதனையுடன் குறிப்பிட்டார்.
புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் கல்வி உதவி உதவிகள் அதிகமாக செய்தார். எம்ஜிஆர் எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலாக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான இரண்டு பேரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரசியலை கலக்கி கொண்டிருக்கும் ஐயா துரைமுருகன் அவர்களையும் மற்றும் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கும் கோவை சரளா அவர்களையும் எம்ஜிஆர் படிக்க வைத்திருக்கிறார். அவர்கள் கல்வி உதவி அளித்திருக்கிறார். இதை அவர் ஆனந்த விகடனில் எம்ஜிஆர் இருபத்தைந்து என்ற அந்த கட்டுரையை குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சித் தலைவருக்கு ஆலயம் கட்டியவர்கள் திருநின்றவூர் நத்தமேடு கிராமத்தில் உள்ள செல்லியம்மன் சாலையில் ஆயிரத்தி எட்நூறு சதுர அடி மனையில் எம்ஜிஆருக்கான ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை புதுப்பேட்டையை சேர்ந்த கலைவாணன் மற்றும் சாந்தி தம்பதியினர் இந்த கோவிலை அமைத்து பாதுகாவலர்களாக உள்ளார்கள். பதினைந்து எட்டு பதினோராம் பதினோராம் ஆண்டு எம்ஜிஆர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம், உற்சவர் சிலைக்கு பக்தர்கள் நூற்றி எட்டு குடங்கள் பால் அபிஷேகம் செய்தார்கள். இன்றும் மறைந்தாலும் மக்கள் இதயத்தில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் பொன்மன செம்மலுடைய வாழ்க்கை வரலாறை உங்களுடனே பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகவும் மிகவும் பெருமைப்படுகிறேன். நன்றி.
அது மாத்திரம் இல்லை, அவருடைய வரலாறை பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு அதை எடுத்து சொல்கிறதுக்கு நீங்கள் குடும்பமாக வாங்க. இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்து மறைந்தார் என்பதை நம்முடைய சந்ததிக்கு சொல்லும்படிக்கு நீங்கள் இங்கே அவங்கள கூப்பிட்டு வரலாம். இது பார்த்தீங்கன்னா டி நகருடைய பர்மா, அதாவது பாண்டி பஜார், பாண்டி பஜாருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு லேன்குள்ளே தான் இந்த இடம் இருக்குது. அது போக்கு ரோடு ஒட்டின ஒரு சந்துக்குள்ளே இருக்குது. ஸோ வாங்க, குடும்பமாக வாங்க. தலைவருடைய அந்த வரலாறுகளை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள். வாங்க, இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம், பயணிக்கலாம், வாங்க.